நீங்கள் பார்க்குறது என்னென்னா ஃபேஸ்புக்கில் ஒரு குரூப், சரிங்களா? நிறைய பேர் வந்து சார் ஃப்ரீயாக மார்க்கெட் பண்ண முடியுமா ஆன்லைனில்? அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா நான் இப்போ தான் ஸ்டார்ட் அப்பு, ஸோ வந்து எப்படி ரீச் பண்ணுறது, எப்படி லீட்ஸ் எடுக்கிறது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நீங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் அப் கம்பெனியாக இருந்தால் கண்டிப்பாக வந்து பெய்டுக்கு போகாதீங்க, ஃப்ரீக்கு போங்க. ஃப்ரீயாகவே நிறைய ஆப்ஷன் இருக்குது. அதில் ஒன்று தான் வந்து ஃபேஸ்புக்கில் குரூப், சரிங்களா? இது FMCG products ரிலேட்டடாக இருக்கிறனால உங்களுக்கு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்க. ஒரு நாளைக்கு முன்னாடி நான் இந்த போஸ்ட் போட்டிருக்கேன். எனக்கு தேவை வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். ஸோ எனக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட்டர் வேணும்னு போட்டு கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாளில் வந்து 6800 பேர்த்துக்கு இந்த போஸ்ட் ரீச் ஆயிருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு 5லேருந்து 10 கால்ஸ் வந்து இந்த கிளைண்ட்டுக்கு வந்திருக்கும், சரிங்களா? அப்போது 5லேருந்து 10 கால்ஸ், சரிங்களா? இப்போ மாதத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 10 டைம் பண்ணுங்க போதும். 10 டைம் பண்ணாவே உங்களுக்கு 50 கால்ஸ். ஸோ அந்த 50 கால்ஸ் பேசும்போது உங்களுக்கு marketing நாலேஜ் வந்துடும். அதாவது B2Bயில் என்ன கேட்குறாங்க அப்படிங்கிற எல்லா நாலேஜுமே உங்களுக்கு வந்துடும். ஸோ நீங்கள் ஒவ்வொரு இடமும் போய் பேசுகிறத விட ஒரே இடத்துல போடுங்க. கிட்டத்தட்ட யோசிச்சு பாருங்கள், 6800 பேருக்கு உங்கள் பிஸ்னஸ்க்கு புரிய வச்சுருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஃபேஸ்புக் இதை வந்து நீங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணணும். ஸோ இதை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோடய யூடியூப் சேனலை போய் பாருங்கள். ஃப்ரீயாக எப்படி ஜென்ரேட் பண்ணுறது அப்படின்னு போட்டிருப்பேன். Thank you.